Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இப்போ தான் என்னோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share, then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப நாளாக வில்லேஜ் டூர் வீடியோ கேட்டுட்ருக்கீங்க. முன்னாடி வந்து மழை காலத்தில் வீடியோ எடுத்து போட்டிங்க, எல்லாமே பசுமையாக இருந்தது. இப்போ வெயில் காலம், உங்களோட வில்லேஜ் எப்படி இருக்குன்னு நாங்கள் கொஞ்சம் பார்க்கணுன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. இன்றைக்கி வில்லேஜ் டூர் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் யூஸ் பண்ணியிருக்க சாரீ பாருங்கள். இந்த சாரீ எங்கேருந்து வாங்கினேன் அப்படின்னா திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட் மதுரை சங்குடி சாரீஸ் அங்கேருந்து தான் நான் வாங்கினேன். இங்கே நான் எப்போதுமே காட்டன் சாரீ யூஸ் பண்ணுறனால எனக்கும் தமிழ்நாடு ஸ்டைலில் காட்டன் சாரீ யூஸ் பண்ணணுன்னு ரொம்ப ஆசை. அது ஃபுல்ஃபில் ஆகிடுச்சு. சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களா? மொத்தம் மூணு சாரீ ஆர்டர் பண்ணியிருந்தேன். சூப்பராக இருக்குது. இந்த வெயில் சீசனுக்கு எனக்கு இந்த காட்டன் சாரீ ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த சாரியோட ரேட்டு வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி. இதையே நீங்கள் வெளியில் வேறு எங்கேயாவது கடையில் இல்லை ஆன்லைனில் வாங்குறீங்க அப்படின்னா தௌசண்ட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வருது. ஆனால் இவங்க கிட்ட ரொம்ப கம்மி ரேட்டுக்கு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி சாரீஸ் வந்து ஆஃபீஸ் ஸ்டாஃபு, அதுக்கப்புறம் ஸ்கூல் டீச்சர் யூஸ் பண்ணி போகிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது வந்து ரெண்டாவது சாரீ. இந்த சாரீ எல்லாம் யூஸ் பண்றதுக்கு ஸ்ட்ரைட்னரே தேவைப்படாது. அவ்வளோ சூப்பராக மடிப்பு விழுதுங்க. இங்க கொஞ்சம் பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து முந்தானே. உண்மையாவே ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இந்த மாதிரி சாரீ எல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் நான் யூஸ் பண்றேன். இந்த சாரீ வந்து அவங்க கிட்ட எயிட் ஹண்ட்ரட் எயிட்டிக்கு கிடைக்கும். இதே நீங்க வெளியே வாங்குறீங்க அப்படின்னா கம்பல்சரி ஆயிரத்தி இரநூறு இல்லாட்டி ஆயிரத்தி முந்நூறு வரும். இது வந்து காஞ்சி காட்டன். நான் வந்து ஸ்டாஃப்ஸுக்கு அப்புறம் ஸ்கூல் டீச்சருக்கு சூட்டபுளாக இருக்குன்னு சொல்லி சொன்னது இந்த சாரியை தான். இது வந்து மூணாவது சாரீ பார்த்துக்கோங்க. இந்த சாரியோட ரேட்டு வந்து ஃபைவ் நைன்டி நைன் வரும். இதையுமே நீங்கள் வெளியே எடுத்தீங்க அப்படின்னா தௌசண்ட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஃப்ளிப்கார்ட்டில் கூட அந்த ரேட்டு தான் வரும். இது வந்து முந்தானி, ரொம்ப அழகாக இருக்கு பாருங்க. இது மட்டும் இல்லாமல் இவங்க கிட்ட சாரீஸ் வந்து முந்நூற்றி அறுபதுலேருந்து ஆயிரத்தி எட்நூறு வரைய காட்டன் சாரீஸ் இருக்குது. சில்க் சாரீஸ் கிடைக்கும், செட்டிநாடு சாரீஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து சங்குடி காட்டன், செக் பண்ணி பாருங்கள். அவங்களோட Instagram link, WhatsApp group link, phone number எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். செக் பண்ணி வாங்கிக்கோங்க. வெயில் காலத்தில் வில்லேஜ் டூர் காமிக்கிறதுக்கு உண்மையாகவே வெயிலில் தான் கிளம்புறோம். போகும்போது ஒரு கர்ச்சிஃப் ஒன்று, வாட்டர் பாட்டில் ஒன்று எடுத்திருக்கேன். டைம் இப்போ ஒன்று இருபத்தொம்போது. வெயில் கொஞ்சம் கம்மியாகிற டைம் நினச்சிடாதீங்க. இங்கே வெயில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாப்பா தூங்கிட்டு இருந்தா, வீட்டில் யாருமே இல்லைங்களா, அதனால் அவளை மெதுவாக எழுப்பி அவளையும் சேர்த்து கூட்டிகிட்டு போகிறோம். அவங்க வந்து பாப்பாவை தூக்கி வச்சுப்பாங்க கொடை பிடிச்சிட்டு. நான் வந்து உங்களுக்கு எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணவே வீடியோ எடுப்பேன். இங்கேருந்து போகும்போது எப்படி இருக்கேன்னு நல்லா பார்த்துக்கோங்க, வரும்போது எப்படி இருப்பேன்னு பாருங்கள். அப்போ இங்கே எவ்வளோ வெயில் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். சரி வாங்க வில்லேஜ் டூர் பார்க்க போகலாம்.
இங்கே வெயிலில் என்னால் கேமராவே பார்க்க முடியல, செம்ம வெயில். தண்ணி குடிச்சிட்டு இருக்காங்க மேடம் பாருங்க. வாங்க போகலாம். வாங்கங்க, இப்போ போனாதான் சீக்கிரம் ஒரு ரெண்டரைக்காவது வர முடியும். வாங்க போகலாம். நான் இப்போதான் தூங்கி எழுந்திருச்சிறேன். தூக்குங்க பாப்பாவை.
இப்போ வீட்டில் இருந்து கிளம்புறோம். நான் உங்ககிட்ட ஒரு மரம் காமிப்பேன் பாருங்கள். அந்த மரம் வந்து இடையில மழை பெஞ்சதில்ல, அதுக்கு முன்னாடி இலையே இல்லை. நான் நினச்ச மரம் செத்து போச்சோ, ஒரு இலை கூட இல்லைங்க. அந்த மூணு நாள் மழை பெஞ்சிட்டு அதுக்கப்புறம் நிலமெல்லாம் கொஞ்சம் ஈரமாக இருந்த டைமில் புதுசாக இலை வச்சிருக்கு. நீங்கள் வந்து வெயில் காலத்தில் எப்படி இருக்குன்னு தானே கேட்டிருந்தீங்க. அந்த மரத்தில் இலையே இல்லாதப்போ நிறைய மரம் எல்லாம் காஞ்சு போச்சு, இலை உதிர்ந்துச்சு. அப்போ உங்களுக்கு காமிச்சிருந்தேன்னா நல்லா இருந்திருக்கும். ஆனால் இப்பயுமே பசுமையாக தான் இருக்குது. டிஃப்ரெண்ட்டாக இருக்க போதா என்னன்னு எனக்கு தெரியல. சரி வாங்க போகலாம்.
இதுக்கு முன்னாடி அடிப்பைப்பு கிட்ட நம்மளோட மணல் இருந்தது, அதை வந்து வேலை செஞ்சு காலி பண்ணியாச்சு. இந்த வழி வந்து வில்லேஜ் சுற்றிட்டு வரும்போது அந்த இடத்த பார்க்கலாம். இப்போ வந்து இங்கேருந்து போகலாம். என்னம்மா காடிரோ? என் என் பொண்ணு சொல்கிறா வீடியோ எடுக்கிறதுக்கு வண்டியில் போகலாமா? நடந்து தான் போகணும், நடந்து தான் போகணும்.
ନା, ଚାଲିକି ଯିବାନି, ଚାଲିକି ଯିବାନି, ଗାଡ଼ିରୁ ଯିବା।
இல்லை இல்லை, நடந்து தான் போகணும். இது வந்து சித்தியோட வீடு. இவங்க பேர் என்ன? இவங்க தான் ஒடிசாவோட சீஃப் மினிஸ்டர் நவீன் பட்நாயக், ஆமாம் தானே? அப்புறம் இங்கே இந்த ஃபஸ்ட்டு ஃபோட்டோ ஒருத்தவங்க உங்களுக்கு தெரியுதுங்களா? இவங்க வந்து தமிழ் மெம்பர், அவங்களோட பிஏ. அவங்க பேர் இங்கே பாண்டியன்னு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே இருக்கவங்க எல்லாரும் பாண்டியன்னு சொல்லி கொஞ்சம் கிண்டலாக பேசுவாங்க. பேசும்போது நான் பார்த்துருக்கேன். இவங்க வந்து தமிழ் மெம்பர் பிஏ. பக்கத்தில் இருக்கவங்க யாருன்னு தெரியாது. நான் சீஃப் மினிஸ்டரை காமிக்கணுங்கிறக்காண்டி இதை நான் ஷூட் பண்ணேன். அவர் கொடை பிடிச்சிருக்காரு, பாப்பா பின்னாடி நம்ம உப்பு மூட்டை தூக்குறதுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தூக்கி வச்சிருக்காரு. இந்த ரோட்ல வந்து இந்த சைடு அந்த கிணறு நீங்க பார்த்துருக்கலாம், நான் தண்ணி எடுத்திருந்திருப்பேன். இந்த சைடு ஒரு அடிப்பைப்பு இருக்கு, அவ்வளோதான் இந்த வழியில.
இதுக்கு முன்னாடி வில்லேஜ் டூர் போட்ட வீடியோவில் நிறைய வீடு வந்து கொஞ்சம் சின்ன வீடாக இருந்திருக்கும். ஆனால் நீங்கள் இப்போ பார்க்குற வீடு எல்லாமே ஆஸ்பெஸ்டாஸ் போட்டு நல்ல பெரிய வீடாக தான் பார்ப்பீங்க. இப்போதைக்கு லீவ் விட்டுருக்கனால ஸ்கூலில் யாருமே இல்லை. இல்லைன்னா காலையில் ஒன்பது மணிலேருந்து ஈவினிங் வரைய நல்ல சத்தமாக படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நான் என்னோடய வீட்டில் இருந்தே கேட்பேன். பாருங்கள், எல்லா வீடுமே சூப்பராக கட்டிட்டாங்க.
போன வீடியோலையுமே இந்த கட்டிலில் உட்காந்துருக்கவங்க தூங்குனாங்க, இன்றைக்கி வந்து உட்காந்துருக்காங்க. அது அப்படியே ஞாபகம் வந்தது, அதனால் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். இந்த இடத்துல ஒரு தண்ணீர் குழாய் பார்த்தீங்களா? இந்த ரோட்டில் மட்டும் மூணு இடத்துல இருக்குது. நாங்கள் இருக்கோம்ல அந்த சைடு ஒரு குழாய் கூட வரல. வீட்டுக்கு தனித்தனியாக பைப் மட்டும் போட்டிருக்காங்கல்ல, அது இருக்குது. இந்த லைனில் இருக்க அந்த மூணு பைப்பும் போன வருஷம் எலெக்ஷன் டைமில் தான் போட்டாங்க. ஒரே மாதத்தில் கட்டுனாங்க, தண்ணி வந்துருச்சு. அதே மாதிரி இந்த டைம் எங்கள் சைடு ஒரு ரெண்டு பைப் இருந்தாலும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு.
எல்லாமே நல்ல பெரிய பெரிய வீடாகிடுச்சு பாருங்கள். இங்கேயுமே நான் அதிகமாக வந்ததே இல்லை. வீட்டை தவிர நம்ம குளிக்கிறதுக்கு கம்மாய்க்கு போவோம், இல்லை மார்க்கெட் போகும்போது வண்டியில் கூட்டிகிட்டு போகிறதோட சரி.
நேற்று லைவில் ஒருத்தவங்க சீக்கிரமாகவே வயல் வேலை வீடியோ போடுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஜூன் மாதம் ஃபஸ்ட்டு இல்லாட்டி லாஸ்ட்டில் கண்டிப்பாக நெல் விதைப்பாங்க. இன்னும் மழையே வரலங்க. மழை வந்து வயலெல்லாம் நிரம்பி போயிருக்கும். அந்த டைமில் எல்லாமே உங்களுக்கு வீடியோவாக தொடர்ந்து அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடெல்லாம் நல்ல பெரிய வீடாக இருக்கும். நான் அதிகமாக பெரிய வீட்டுக்காரங்கன்னு சொல்லி சொல்கிறது இவங்க தான். அவங்களுக்கும் எங்களுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு தனியாக ஒரு வீடியோ போட சொல்லியிருந்தாங்க ஒரு சப்ஸ்கிரைபர். அது வேண்டாம், ஏதாவது ப்ராப்ளம் வரலாம், நான் இதிலே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அவங்க வந்து பியூர் ஒடியா லாங்குவேஜ் மட்டும் பேசுவாங்க. எங்கள் வீட்டில் ஆதிவாசி லாங்குவேஜ் பேசுவாங்கள்ல, அது வந்து அவங்களுக்கு தெரியாது. நாங்கள் எப்படி காலையில் எழுந்திரிச்சோடனே சமைக்கிறோம் அந்த மாதிரி அவங்க சமைக்க மாட்டாங்க. வீடு வாசல்லாம் பெருக்கிட்டு அடுப்பில் சாணி பூசிட்டு குளித்து பூஜை பண்ணதுக்கப்புறம் தான் சாப்பாடே செய்வாங்க. இது வந்து டெய்லியும் ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்க வீட்டில் வந்து எந்த பூஜையாக இருந்தாலும் எல்லாருக்கும் சாப்பாடு போடுவாங்க, பிரசாதம் கொடுப்பாங்க, ஸ்வீட் கொடுப்பாங்க. எங்கள் வீட்டு சைடு இருக்கிறவங்க அங்கே போய் வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த வீட்டில் இருக்கவங்க எங்கள் வீட்டு சைடு ஏதாவது ஃபங்க்ஷன்னா கூட வரமாட்டாங்க, சாப்பிடவும் மாட்டாங்க. இந்த மாதிரி அவங்கள பற்றி நிறைய இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இப்போ மாமரத்துக்கு கீழே நிற்கிறாங்க, மாங்காய் பறிக்க சொல்கிறா பாப்பா.
இப்படியெல்லாம் பறிக்க முடியுமா சொல்லுங்கள்? நீங்கள் குச்சி விட்டு எறிஞ்சு அந்த மாம்பழத்தில் பட்டாலும் வேலிக்குள்ளே தானேங்க விழுகும். அங்கே பாருங்கள். இன்னைக்கு ஒரு முடிவோடு தான் இருக்கார் என்னோடய ஹஸ்பண்ட். பார்க்கலாம் அதை பறிக்கிறாரா இல்லையான்னு. பறிக்க தெரியல, வெட்டியாக என்னை இங்கே நிற்க வச்சு என் டைமை வேஸ்ட் பண்ணுறீங்க. ஒரு மாங்காய் பறிக்க தெரியல, என்ன கொஸ்டின் கேட்டாலும் தெரியாது, என்னதான் தெரியுமோ. மேலே இருக்கிற மாங்காய்க்கு கீழே இருக்கிற கிளாயில் கல்லை விட்டு எறிஞ்சா நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. வேணாம், வாங்க போகலாம். பாப்பாவை தூக்குங்க.
இந்த இடத்துல ஒரு நாலு வீடு இருக்குது. ஊருக்கு வெளியே இருக்கிறனால இந்த இடத்துல ஒரு பைப்பு, அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட காமிச்சல அங்கே ஒரு பைப் இருக்குது. இடையில ஒரு பைப்பில் தண்ணி வரலிங்களா, டேமேஜ் ஆகிடுச்சுன்னு சொன்னாங்க. நான் வேற உங்ககிட்ட காமிக்க மறந்துட்டேன். இப்போதைக்கு ரெண்டு குழாயில் தான் தண்ணி வருது. இந்த குளத்துல வெயில் காலம் வந்தாலும் மழை காலம் வந்தாலும் தண்ணி எப்போதுமே இருக்கும்.
வெயில் காலத்தில் வீட்டுக்குள்ளே இருக்க முடியாது, வெளியே இந்த மாதிரி இடத்துல எல்லாம் இருக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த இடத்த சுற்றி அந்த இலுப்பை பூன்னு சொல்லி நான் சொல்லியிருப்பேன். நான் இப்போ வில்லேஜ் ஸ்டோரில் பேசினது எல்லாமே இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் பேசியிருப்பேன்.
பழைய சப்ஸ்கிரைபர் ஆல்ரெடி கேட்டிருந்துருப்பீங்க, ஆனால் புது சப்ஸ்கிரைபருக்கு எதுவும் தெரியாதுல்ல, அதனால் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த மரத்துக்கு பேர் வந்து இலுப்பை பூ மரம். அந்த இலுப்பை பூவில் வந்து ட்ரிங்க்ஸ் எல்லாம் இங்கே ரெடி பண்ணுவாங்க. இந்த இடம் ஃபுல்லாகவே அந்த மரம் தான் இருக்கும். ரொம்ப கூலாக இருந்ததுங்க இந்த இடம். இடம் எல்லாமே அதே மரம் தான்.
இதுக்கப்புறம் நீங்கள் எங்கே பார்த்தாலும் பச்சையாக தான் பார்ப்பீங்க. ஏன்னா ஊருக்கு வெளியே இங்கேயும் வீடெல்லாம் இருக்குது, இருந்தாலும் வயலுக்கு பக்கத்துலங்களா
எல்லா இடமும் நல்லா இருக்கும்.
டைம் இன்னும் ரெண்டு மணி கூட ஆகலை. இந்த இடத்துல லைட்டாக இருட்டி இருக்கு. இப்பயுமே இடி இடிச்சிட்டு இருக்கு பாருங்க. இவ்வளோ வெயிலில் மழை வர்ற மாதிரி இடி இடிச்சிட்டு இருக்கு. ஆனால் மழை வருமா இல்லையான்னு சொல்ல முடியாது. இந்த இடத்துக்கு பக்கத்துல எல்லாம் வீடு கட்டி இருக்கிறவங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க.
இந்த பைப்பில் தான் குடிக்கிற தண்ணி வரும். இந்த இடத்துக்கு பேர் எல்லாரும் செலோன்னு சொல்லி சொல்லுவாங்க. நாங்கள் வாட்டர் பாட்டில் கொண்டுட்டு போயிருந்தோம்ல, வரும்போதே தண்ணி குடிச்சிட்டோமா, தீர்ந்து போச்சு. அதனால் அவங்க தண்ணி நிரப்பிட்டு இருந்தாங்க. வாட்டர் பாட்டிலில் தண்ணி குடிக்க மாட்டாளாம், எப்படி தண்ணி குடிக்கிறான்னு பாருங்களேன், சேட்டை. இந்த வீதி வந்து பெரிய வீட்டுக்காரங்க வீதி. இந்த வீதியில் தான் நிறைய பேர் இருப்பாங்க. இது வந்து அந்த காலத்து வீடு பாருங்க. ஓடு வேணால் ஒன்று ரெண்டு இடிஞ்சு விழுகுமா இருக்கும். மூணு வருஷமாக இந்த வீட்டை நான் இப்படியே தான் பார்க்குறேன். அங்கங்கே மண் சரிஞ்சிருக்கும், ஏன்னா ரொம்ப மழை பெய்யும் போது. மற்றபடி எதுவுமே மாறலை. இந்த வீட்டுக்காரங்க வந்து பரிப்பதா சிட்டி சைடு இருக்காங்களாமா, இங்கே யாருமே இல்லை. அதே மாதிரி வீடு கட்டியிருக்காங்க. ஆனால் அந்த வீட்டில் இப்போதைக்கு இருக்காங்க ஆளுங்க. எல்லார் வீட்டுக்குமே வீட்டுக்கு முன்னாடி அந்த துளசி செடி பார்க்கலாம். இந்த வீட்டில் இருக்கிறவங்க இப்போ புதுசாக இந்த வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. எல்லாமே சூப்பராக பண்ணுவாங்க. வீடாக இருக்கட்டும், வீட்டுக்கு பக்கத்தில் திண்ணையிலேருந்து அந்த துளசி செடி வைக்கிறதுக்கு, லக்ஷ்மி வைக்கிறதுலேருந்து எல்லாமே சூப்பராக பண்ணுவாங்க இங்கே. போன வீடியோவில் இந்த வீடு வந்து பாதி வேலை செஞ்சுருந்தாங்க. இந்த வருஷம் எல்லாமே பூசி மேலே எல்லாமே பெயிண்டிங் பண்ணிட்டாங்க. உள்ளே இன்னும் தளம் போடாமல் இருக்குது. இப்போ வெயில் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. கன்ஃபார்ம் இன்றைக்கி மழை வரும்னு நினைக்கிறேன். நாங்கள் கொஞ்சம் கடைக்கு போயிருந்தோம். மேடம் குர்குரே சாப்பிட்ணுன்னு சொன்னாங்க, சாப்பிட்டுட்டு இருக்கா. இப்போ அங்கேருந்து வீட்டுக்கு போயிட்டுருக்கோம்.
வீட்டுக்கு பக்கத்தில் வந்தாச்சு. இப்போ தாங்க கொஞ்சம் கூலாக ஏர் வருது. மழை இன்னும் கொஞ்சம் ஜோராக பெஞ்சிச்சுன்னா நைட்டு சூப்பராக தூங்கலாம். இந்த பாதையில் வந்து ஒரு நாலு வீடு இருக்குது. நீங்கள் இப்போ பார்க்குற ஆஸ்பெஸ்டஸ் வீடு, இந்த சைடு ஒரு ஆஸ்பெஸ்டஸ் வீடு. அவங்க புதுசாக ஒரு வீடு கட்டிகிட்ருக்காங்க, பக்கத்தில் ஒரு பெரிய வீடு. இந்த பாதையிலே கொஞ்சம் தூரம் போனோம் அப்படின்னா நான் நான் இதுக்கு முன்னாடி சில வீடியோவில் சொல்லியிருப்பேன், சித்தி வீடு ஒன்று இருக்கும். போகும்போது இந்த பாப்பாவோட அம்மா வச்சுட்டு கொஞ்சம் நடந்துட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன் கொடுங்க, இப்போ கொஞ்சம் கூலாக இருக்குங்களா ஏரு, ரொம்ப வேர்த்துது அப்படின்னா இந்த குழந்த ரொம்ப அழுகும். அதனால் நான் அந்த சைடு தான் போகிறேன், நான் கொண்டுட்டு போகிறேன்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன். பிறந்து ஒரு மூணு நாலு மாதம் ஆச்சு. இந்த பொண்ணுக்கு ஒரு டைம் கூட சளி பிடிக்கவே இல்லைங்களா. அவளோட தலை ரொம்ப ஹீட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க, அதிகமாக அழுகும். இதுதான் அந்த சித்தி வீடு. இவங்க வீட்டுக்கு பின்னாடி அங்கேயும் ஒரு சித்தி இருக்காங்க. இதோட வீடெல்லாம் முடிஞ்சது. இதே பாதையில் இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம் அப்படின்னா தீபாவளி அன்னைக்கு காளி பூஜாவில் கூட சமைப்பாங்கல்ல, காளி கோவில் இருக்குது.
தீபாவளி டைமில் பூஜை பண்ணுவாங்கல்ல அந்த கோவில் இது. வந்து அந்த லாஸ்டில் அங்கன்வாடி இருக்கும். அதுக்கப்புறம் அங்கே நாங்கள் குளிக்கிற குளம். இது வந்து எல்லாருமே பார்த்துருந்துருக்கலாம். அதனால் இதுக்கப்புறம் இங்கிட்டு போக வேணாம், மழை வர்ற மாதிரி இருக்குது, வீட்டுக்கு போகணும். இது அந்த காளி கோவில். இப்போதைக்கு நான் கோவிலுக்குள்ளே போகக்கூடாது, அதனால் வேண்டாம். அங்கே வந்து குதிரை வச்சு போச்சு போச்சு குதிரை இருக்குது. அழாத பாப்பா அழ ஆரம்பிச்சிட்டா. இப்போதைக்கு வில்லேஜ் டூர் போதும்னு நினைக்கிறேன். பயங்கரமாக அழ போகிறா. அழுகு.
கடைக்கு போயிருந்தோன்னு சொல்லியிருந்தேன்ல, அங்கே எனக்கு மாங்காய் கொடுத்தாங்க பாருங்கள், நிறைய கொடுத்துருந்தாங்க. அது இல்லாமல் ஒரு கேக் ஒன்று வாங்கினேன். ஏன்னா இப்போதைக்கு குளிக்க போக முடியாது, குளித்ததுக்கப்புறம் சாப்பிட்டா தான் பிடிக்கும். அதனால ஒரு கேக்கு, அதுக்கப்புறம் ஒரு பன்னு வாங்கினேன். இது வந்து கடுகு எண்ணெய், இந்த பாக்கெட்டில் தான் வாங்குவோம். அது இல்லாமல் உருளைக்கிழங்கு வாங்கியிருந்தேன்.
நான் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சொல்கிறாங்க, போகும்போது ரெண்டு பேரும் எப்படி இருந்தோம், வரும்போது ரெண்டு பேரும் எப்படி இருக்கோன்னு காமிக்கணுமா. நான் தானே வீடியோ எடுத்தேன், கொடை தானே பிடிச்சிட்டு நடந்து வந்தீங்க, அப்புறம் சொல்கிறீங்க என்னை கொஞ்சம் காமி அப்படியா? கன்ஃபார்ம் இன்னைக்கு மழை வரப்போகுது. நான் ரொம்ப பெருசாக வந்துருச்சு அப்படின்னா எடிட் கூட பண்ண முடியாது, ரொம்ப சவுண்டாக இருக்கும். அதுக்குள்ளே நான் வீடியோ எடிட் பண்ண போகிறேன். இன்றைக்கும் நாலு இல்லாட்டி அஞ்சு மணிக்கு தான் லன்ச் டைம் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, then subscribe me guys. Thank you, bye.